கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டுமாய் Praise Gospel Media மினிஸ்ட்ரி மூலமாய் இந்த மீட்பின் நேரம் பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி ஆண்டோடைய வார்த்தைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவருமாக தலை தாழ்த்தி ஜெபம் செய்துவிட்டு வார்த்தைக்குள்ளே போகலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் எல்லாம் ஒன்றா கூடியிருக்கிறோம்ப்பா. தகப்பனே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தகப்பனே நீர் ஏற்ற ஒரு வார்த்தையை நீர் சொல்லுங்க. என்னை மறைத்து பரிசுத்தாவியானவர் நீதாமே வெளிப்படுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். சங்கீதம் எண்பத்தி ஆறாவது அதிகாரத்தில் பதினேழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். பாருங்க, இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் அநேக பேர் இருக்கிறோம். அநேக கஷ்டங்கள் இருக்குது, அநேக நஷ்டங்கள், வேதனைகள் எல்லாமே இருக்குது. நமக்கு எதிரியான சாத்தான் நம்மளை வெட்கப்படுத்தும் மாதிரி அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கி மனிதர்கள் கூட நமக்கு அநேகர் எதிரியாக இருக்கிறாங்க. அதே போல் பாருங்கள், தாவீதோட காலத்துலேயும் அநேக எதிரிகள் அவருக்கு உண்டு. அப்போ அவர் ஆண்டவரிடத்துல சொல்லக்கூடிய ஒரு விண்ணப்பம் என்னென்னா, எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை, நீர் என்னை தேற்றுகிறதை என்னோட பகைஞர் காணணும், என் பகைஞர் வந்து பார்க்கணும், பார்த்து அவங்க வெட்கப்பட்டு போனவோ இந்த இயேசு ஏசப்பா வந்து தாவீது கூட எவ்வளவா இருக்கிறார் அப்படிங்கிறதை பார்த்து அவங்க வெட்கப்பட்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு அனுகூலமான ஒரு அடையாளத்தை நீங்கள் காண்பீங்க, என் கூட நீங்கள் இருக்கிறீங்கிறதுக்கு ஒரு அடையாளத்தை மற்ற ஜனங்கள் தெரியக்கூடிய அளவுக்கு காண்பீங்க அப்படின்னு சொல்கிறாரு. பாருங்க, அதே போல் இன்றைக்கு தேவ பிள்ளைகள் நாமெல்லாம் இருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் வந்து நம்மளை உயர்த்ததுக்கு ஆயத்தமாக இருக்கிறாரு, உயர்த்தணும்னு வாஞ்சிக்கிறாரு. நம்ம அந்த உயர்வை நோக்கி தான் ஆண்டவர் உயர்த்தது, அந்த உயர்வை நோக்கி தான் நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். நம்மளை மகிமைப்படுத்தணும்னு அவர் காத்திருக்கிறாரு, நம்மளை கனப்படுத்தணும்னு காத்திருக்கிறாரு. நம்ம அதுக்காக நம்ம நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். அவர் சமூகத்தில் நம்ம வாஞ்சித்துட்டு இருக்கிறோம். இன்னும் அது ஒரு எட்டாத ஒரு காரியமாக இருக்கலாம். ஆனாலும் பாருங்கள், ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கலாம், எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டுங்க ஆண்டவரே. இன்னும் சிலர் இருப்பாங்க, சில காரியங்கள் செய்யணும், ஒரு திருமணத்தை முடிக்கணும், நம்ம இவரை முடிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க, அல்லது ஒரு வேலைக்கு நம்ம போகணும். இப்படி அவங்க கர்த்தருடைய சித்தத்தை வைத்து அநேக காரியங்கள் வந்து இதை நான் செய்யணும் ஆண்டவரே, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா இப்படின்னு கேட்கும்போது நம்ம அதை எதை செய்யணும் நமக்கே தெரியாமல் சில நேரம் நம்ம இருந்துட்டு இருப்போம். இதை செய்யலாமா வேண்டாமான்னு நினச்சிட்டு இருப்போம். அப்போ பாருங்கள், அந்த நேரத்தில் ஆண்டவர் இடத்துல ஒரு அடையாளத்தை கேட்கலாம். ஆண்டவரே, நான் இதை செய்தது உமக்கு சித்தமாக இருந்தால் எனக்கு ஒரு அடையாளம் காண்பீங்க ஆண்டவரே அப்படின்னு ஒரு அடையாளத்தை வந்து கேட்கலாம். அதே போல் நம்மளை ஆண்டவர் உயர்த்துவார் என்பதற்கு எனக்கு ஒரு அடையாளம் காட்டுங்க ஆண்டவரே, நீர் என்னை உயர்த்துவீங்க அப்படின்றதுக்கு ஒரு அடையாளம் காட்டுங்க. சிலர் ஊழியத்தில் ஆண்டவர் அழைப்பார், என்னை ஊழியத்தில் அழைக்குங்க அழைக்கிறீங்கன்றதுக்கு ஒரு அடையாளத்தை காட்டுங்களேன் இப்படின்னு நம்ம அநேக அடையாளத்தை வந்து ஆண்டவரிடத்துல கேட்கலாம். அதே போல தான் பாருங்க, தாவீதும் ஆண்டவரிடத்துல கேட்கிறாரு. எனக்கு நாமளும் வந்து ஆண்டவரிடத்துல கேட்கலாம், எனக்கு ஒரு அடையாளம் காட்டுங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்கலாம். சில வருடங்களுக்கு முன்பாக ஆண்டவர் என்னைய வேலை பார்க்குற ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிற என்னை ஊழியத்தில் ஆண்டவர் கொண்டு வரணும், ஊழியத்தை கொண்டு வரணும்னு அநேக ஊழியக்காரங்க மூலமாக என்னிடத்துல பேசினார். என்னுடைய இருதயத்திலையும் ஊழியம் செய்யணும் அப்படின்றத ஆண்டவர் பேசிக்கொண்டே இருந்தார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சொப்பனத்தில் வந்து ஒரு குறிப்பிட்டதான பாலிய நேசன் அப்படின்ற ஒரு ஊழியத்தில் நான் போ போய் அவங்களிடத்துல போய் நான் பேசுவதை போல் நான் ஒரு சொப்பனம் கண்டேன். அப்போது நான் ஒருவேளை ஆண்டவர் அங்கே அழைக்கிறாரோ என்று நினைத்து நான் அங்கே நான் போய் நான் கேட்கும்போது அவங்க கண்டிப்பாக அங்கே நீங்கள் வேலைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் இன்னும் கூட நான் ஆண்டவரிடத்துல நான் ஒரு ஒரு அடையாளத்தை நான் கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாரம் நான் ஆண்டவரிடத்துல ஒரு அடையாளத்தை கேட்டேன். ஒரு வாரம் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே என்னிடத்துல ஒரு அடையாளம் நான் ஆண்டவரிடத்துல கேட்டேன். ஆண்டவர் அதை நிறைவேற்றினார். ஆமாம், உண்மையாகவே ஆண்டவர் ஒரு அடையாளத்தை செய்தார். செய்து நிச்சயமாக பாலியநேசன் ஊழியத்துக்குள்ளே நீ போகணும் என்பதை போல ஆண்டவர் காட்டினார். அதே போல் பாருங்க, இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் உங்களிடத்தில் அநேக கேள்விகள் உண்டு. இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு அநேக காரியங்களில் உங்களுக்கு கேள்விகள் உண்டு. அப்போ ஆண்டவரிடத்தில் ஒரு அடையாளத்தை நீங்கள் கேட்கலாம். ஆண்டவரிடத்தில் ஒரு அடையாளத்தை கேட்கலாம். இதே போல் இன்னொரு ஒரு வகையான அடையாளம் என்ன அப்படின்னா, ஆண்டவரை என்ன நீங்கள் எப்படி உயர்த்துவீங்க, என்னை உயர்த்துவீங்களா, அதற்கு ஒரு அடையாளம் காட்டுங்க. இப்படி கூட ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். ஆண்டவரே நான் எவ்வளோ நாளாக நான் கேட்டுட்டு இருக்கேன், இதை எனக்கு தருவீங்கன்றதுக்கு ஒரு அடையாளம் சொல்லுங்கள். பாருங்கள், நான் ஊழியத்துக்குள்ளே முழு நேரமாய் நான் வந்த பிறகு, நான் குறிப்பிட்ட ஊழியத்திலேருந்து வெளியே வந்து நான் முழு நேரமாய் நான் ஆண்டவருடைய ஊழியத்திற்குள்ளே நான் வந்த பிறகு ஒரு பகுதியில், தமிழ்நாட்டில் உள்ள ஒரு வடபகுதியில் போய் நாங்கள் ஊழியம் செய்வதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போது அந்த இடத்துக்கு போயிருக்கும்போது அது ஒரு ஆரம்ப நேரத்தில் நான் ஒரு ஊழியத்துக்குள்ளே புதிதாக நான் வந்த ஒரு நேரம் தான். எனக்கு பெரிய காரியங்கள்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் என்ன ஊழியம் பண்ண போகிறேன், நான் எந்த எந்த இடத்துல என்னை ஆண்டவர் கொண்டு போய் விட போகிறார் எதுவுமே எனக்கு தெரியாத ஒரு ஒரு மறைக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும்போது நான் ஆண்டவரிடத்துல நான் ஜெபம் பண்ணுறேன், ஆண்டவரே இப்படி ஒரு ஒரு கிராமத்தில் போய், தமிழ்நாட்டோட வடபகுதியில் ஒரு கிராமத்தில் போய் நாங்கள் ஊழியம் செய்ய போகிறோம்ப்பா, நீங்கள் என்னை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கேள்வியோடு அங்கே போகிறேன். அங்கே போய் ஜெபம் பண்ணுறோம். நிறைய அநேக கட்டப்பட்ட ஜனங்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது அநேக அற்புதங்கள் நடந்தது. அதில் ஒரு என்னால் நம்ப முடியாத அளவுக்கு ஒரு காரியம் என்னென்னா, வாய் பேச முடியாத ஒரு சிறுவன் ஒரு நாள் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், விபிஎஸ் எடுத்தோம். அடுத்த நாள் அவன் வரும்போது வாய் பேச ஆரம்பித்தான். கூட இருக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் இவன் நேற்று வரைக்கும் பேசலை, இவன் வாயிலேருந்து சவுண்டே வராது, ஆனால் இன்றைக்கு அவன் பேச ஆரம்பிச்சிருக்கான், சில வார்த்தைகள் எல்லாம் பேசுகிறான், இன்றைக்கு அவன் பேச ஆரம்பிச்சிருக்கிறான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் ஜெபித்து இவ்வளவு காரியங்கள் நடந்திருக்கான்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்.
அடுத்த நாள் அவன் வரும்போது சில வார்த்தைகள் பேச ஆரம்பித்தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் நாங்கள் அந்த பகுதிக்கு போகும்போது அவன் நல்ல ஒரு பேசுகிற ஒரு சிறுவனாக நாங்கள் பார்த்தோம். அப்போ இந்த காரியத்தை நான் இன்னொரு சகோதர சகோதரரிடத்துல நான் இப்போ தான் ஊழியத்துக்குள்ளே வந்திருக்கிறேன், உடனடியாக இப்படி ஒரு அற்புதம் நடந்ததே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் அழகாக சொன்னார், பிற்காலத்தில் உன்னை எப்படி பயன்படுத்துவார்னு சொல்லி ஆண்டவர் ஒரு சிறு அடையாளத்தை காட்டியிருக்கிறார். இந்த இடத்துல நீ பிற்காலத்தில் இப்படி இப்படி ஒரு ஹீலிங் நடக்கும் என்பதை காட்டியிருக்கிறார். நானும் அதே போல் அதுக்கு அடுத்து இன்றைக்கு வரைக்கும் உள்ள ஊழியங்களில் அநேக அற்புதங்கள் நடக்குது. அநேக வியாதியில் இருக்கிறவங்கெல்லாம் அநேக குணமாகறாங்க. ஆனால் அந்த பேச முடியாத ஒரு சகோதரன் ஒரு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான காரியம் அன்றைக்கு நடந்தது. இன்னொரு நாள் அப்படி ஆண்டவர் பயன்படுத்துவார் என்பதை நான் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு அடையாளத்தை ஆண்டவர் காண்பித்தார். அதே போல் இதில் இரண்டு வகையான அடையாளத்தை நம்ம பார்க்கிறோம். ஒன்று, ஆண்டவர் நம்மளை எப்படி கொண்டு வரப்போகிறார் என்பதற்கான ஒரு ஒரு அடையாளம். இன்னொன்று, நான் இதை செய்யலாமா வேண்டாமா என்பதை ஆண்டவரிடத்தில் ஒரு அடையாளம் மூலமாக கேட்பது. இரண்டு வகையான அடையாளங்கள் இருக்குது. அதில் அந்த இரண்டையுமே ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் காண்பித்தார். அதே போல் பிரியமானவர்களே, நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் ஏதோ ஒரு கேள்வியோடு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஆண்டவரிடத்தில் ஒரு அடையாளத்தை கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னை எப்படி கொண்டு வர போகிறீங்க ஆண்டவரே அப்படின்னு நீங்கள் ஒரு அடையாளத்தை கேட்கலாம். ஒருவேளை இன்னைக்கு அது மட்டும் இல்லாமல் ஆண்டவர் அநேக அடையாளங்களை உங்களுக்கு செய்து கொண்டும் இருக்கிறார். நீங்கள் ஜெபம் பண்ணுவது மூலமாக ஜெபம் பண்ணுறது மூலமாக அநேகர் ரட்சிக்கப்படுவாங்க, அநேகர் தொடப்படுவாங்க. அப்போ ஆண்டவர் இன்னும் பெரிதாக எடுத்து பயன்படுத்துவார் என்ற அர்த்தம். நீங்கள் பேசினது மூலமாக ஒருத்தங்க ரட்சிக்கப்படுவாங்க. அப்போ ஆண்டவர் அநேக இடங்களில் எடுத்து உங்களை பயன்படுத்த போறார் என்ற அர்த்தம். அநேக அடையாளங்களை ஆண்டவர் உங்களுக்கு செய்து கொண்டே இருக்கிறார். கொஞ்சம் நீங்கள் பின்னாடி போய் உங்கள் வாழ்க்கையில் நடந்த அடையாளங்கள் எல்லாம் நீங்கள் பார்ப்பீர்களானால் அநேக நன்மைகளை ஆண்டவர் செய்திருப்பார், அநேக காரியங்களை உங்களுக்கு செய்திருப்பார். வாழ்க்கையில் அநேக அடையாளங்களை நீங்கள் தாண்டி தான் வந்துட்டு இருக்கிறீங்க. நம்ம அதை யோசிக்கிறது இல்லை. இன்னொரு ஒரு அடையாளத்தை நான் வேதத்தில் காண்பிக்கிறேன் பாருங்க. ஆதியாகமம் ஒன்பதாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம் முதல் நான் வாசிக்கிறேன். அன்றியும் தேவன் எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்தில் இருக்கும் சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் நித்திய தலைமுறைகளுக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாக இருக்கும். பாருங்க, ஜலத்தின் மூலமாக உலகத்தையே ஆண்டவர் வந்து அழிச்சிட்டாரு நோவாவோட காலத்தில். அதுக்கடுத்து நிச்சயமாக நோவா அதில் பேழையிலிருந்து வந்திருக்கிற ஒரு நேரத்தில் ஆண்டவர் ஒருவேளை நோவாக்கு ஒரு கேள்வி இருந்திருக்கலாம், ஒருவேளை இதே போல் இன்னும் அழித்தால் என்னவாயிருக்கும், இதே போல் இன்னும் நடக்குமா அப்படி ஒரு கேள்வி இருந்திருக்கலாம். பாருங்க, உடனடியாக ஆண்டவர் சொல்கிறாரு, இனிமே நான் வந்து இந்த ஜலத்தினால அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினேழாவது வசனத்தில், இது எனக்கும் பூமியின் மேலுள்ள மாம்சமான யாவுக்கும் நான் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் அடையாளம் என்று நோவாவோடே சொன்னார். மீண்டுமாய் வாசிக்கிறேன். இது எனக்கும் பூமியின் மேலுள்ள மாம்சமான யாவுக்கும் நான் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் அடையாளம் என்று நோவாவோடே சொன்னார். பாருங்க, அவர் ஒரு வில்லை வைக்கிறாரு, வானவில்லை வைக்கிறாரு. இந்த வானவில் வந்து இனிமேல் இப்படிப்பட்ட ஜலத்தினால அழிவு வராது என்பதற்கான ஒரு அடையாளத்தை வந்து அங்கே காண்பிக்கிறாரு. அப்போ பாருங்க, இதே போல நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அநேக அடையாளங்களை காட்டியிருக்கிறாரு. எத்தனை முறை விபத்து நாசமோசங்கள் நம்மளை நெருங்கி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனாலும் அந்த விபத்தோ நாசமோசமோ நம்மளை அணுகாத அளவுக்கு பாதுகாத்தாரு. இது எதற்கு அடையாளம் தெரியுமா? கர்த்தர் சித்தம் வைத்திருக்கிற வயது வரைக்கும் நீ மரிக்க மாட்ட, உனக்கு எந்த ஆபத்தும் நேரிடாமல் நான் பார்த்து கொள்வேன் என்பதற்கு அடையாளம் தான். பாருங்க, எத்தனையோ நாசமோசங்கள்ல விபத்துல இருந்து ஆண்டவர் நம்மளை பாதுகாத்திருக்கிறார். அது ஒரு அடையாளம், அது ஒரு அடையாளம். ஆண்டவர் நமக்கு செய்த காரியங்கள் வந்து ஒரு அடையாளம். அவர் நம்மளை நம்மளை நம்ம மேலே அன்பு செலுத்துறாருன்றதுக்கு ஒரு அடையாளம் அது. பாருங்க, அப்படி ஆண்டவர் நம்மளை நேசித்திருக்கார். இன்னொரு நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் பாருங்க. அப்பொழுது அவன், உம்முடைய கண்களின் இப்பொழுதும் எனக்கு தயை கிடைத்ததானால் என்னோட பேசுகிறவர் தேவரீர் தான் என்று எனக்கு ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும். இந்த வார்த்தையை யார் சொல்கிறா அப்படின்னா, கிதியோன் வந்து ஆண்டவரை பார்த்து சொல்கிறாரு. ஆண்டவர் வந்து ஒரு யுத்தத்துக்கு நீ போ, உனக்கு இருக்கிற பலத்தோட போ அப்படின்னு சொல்கிறாரு. பாருங்க, அதற்கு அவருக்கு இருந்தாலும் இருதயத்தில் ஒரு சின்ன கலக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால் கிதியோன் என்ன சொல்கிறாரு, அப்போ எனக்கு ஒரு அடையாளம் காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ஒரு அடையாளம் இல்லை, மீண்டும் மீண்டும் அடையாளத்தை ஆண்டவரிடத்தில் கேட்டார். சரிங்களா? அப்போ வந்து ஆண்டவர் வந்து பொறுமையோடு அவருக்கு அடையாளத்தை காட்டிக்கொண்டே இருந்தார். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, நீங்களும் தெரிஞ்சுக்கங்க, நம்ம ஆண்டவரிடத்தில் அடையாளத்தை கேட்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும், ஒவ்வொரு விதமான காரியங்கள் இருக்கும், ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். இதை பார்த்து கொண்டிருக்க தேவ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த எதிர்பார்ப்புகளை வந்து ஆண்டவரிடத்துல நீங்கள் ஒரு அடையாளமாய் கேட்க முடியும். எனக்கு இதை நீங்கள் செய்வீங்களா ஆண்டவரே, எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டுங்க. எனக்கு இப்படி ஒரு திருமணம் நடத்துவீங்களா ஆண்டவரே, ஒரு அடையாளத்தை காட்டுங்க. எனக்கு இந்த இந்த கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுப்பீங்களா, ஒரு அடையாளத்தை காட்டுங்க. ஆண்டவரே, நான் பல நாட்களாக நான் வியாதியில் இருக்கிறேனே, எனக்கு ஒரு மீட்பு உண்டா, ஒரு அடையாளத்தை காட்டுங்க. ஆண்டவரிடத்துல ஒரு அடையாளத்தை கேட்க முடியும். ஆண்டவரிடத்தில் அடையாளத்தை கேட்டால் அவர் அடையாளம் காட்டுவார், அவர் செய்வார். சில காரியங்களை வந்து ஆண்டவரே உமக்கு சித்தமானால் இதை செய்யுங்க அப்படின்னு நம்ம சில விஷயங்களை சொல்லிடுறோம். ஆண்டவரே என்னுடைய காரியம் எதுவும் இல்லை, உம்முடைய சித்தம் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆண்டவர் அப்படி விரும்புகிறாரு. அநேக காரியங்களை உம்முடைய சித்தம், நீங்கள் அடையாளம் காட்டுங்க, நான் உங்களுடைய பாதையில் வாரேன், நீங்கள் எனக்கு பாதை என் எது என்பதை ஒரு அடையாளமாய் காட்டுங்க, அந்த பாதையில் நான் வருகிறேன்.
சில நேரம் பாருங்க, நம்ம ஒரு வீட்டில் இருப்போம், நம்மளை தேடி ஒருத்தங்க வருவாங்க. வரும்போது பாதை என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒரு லேண்ட்மார்க் சொல்லுவோம். இப்படியே வந்துட்டு இருந்தா இந்த இடத்துல கரெக்டாக ஒரு ஹோட்டல் இருக்குது, இந்த ஹோட்டலில் நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா எங்களுடைய வீட்டுக்கு வந்துடலாம். அவ பாருங்கள், அது ஒரு அடையாளமாக இருக்குது. அந்த அந்த ஹோட்டல் ஒரு அடையாளமாக இருக்குது. அதே போல் இன்றைக்கு நீங்கள் ஆண்டவருடைய பாதையில் போகும்போது அவங்க உங்களுடைய வாழ்க்கையில் அவருடைய சித்தம் என்ன, அவருடைய ட்ராக் என்ன அப்படின்னு கேட்கறதற்கு ஒரு அடையாளத்தை ஆண்டவரிடத்தில் கேட்கலாம். ஆண்டவரை, இந்த பாதைன்னா எனக்கு இப்படி ஒன்றை காட்டுங்க ஆண்டவரே. இதை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வேறுபடும். இதை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வேறுபடும். அதனால் என்னால் அநேக விளக்கங்கள்லாம் அநேக எடுத்துக்காட்டுகள்லாம் என்னால் சொல்ல முடியலை. என்னுடைய வாழ்க்கையில் ஊழியத்துக்குள்ளே வரும்போது நான் ஆண்டவரிடத்தில் அடையாளத்தை கேட்டேன், அவர் வந்து செய்தார். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரால் அடையாளத்தை காட்ட முடியும். சில நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் நமக்கு ஒரு வசனம் ஒரு இடத்துல பார்த்துருப்போம், இது நம்ம இருதயத்தில் பேசியிருக்கோம், இங்கேருந்து கொஞ்ச தூரம் போகிறதுக்குள்ளே அந்த வசனத்தை மாறி மாறி நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஓ, அப்போ அந்த வசனம் மூலமாக ஆண்டவர் நம்மளை வழி நடத்துகிறாரு அப்படின்ற ஒரு அடையாளமாக அந்த வசனம் இருக்கும். அதே போல் அநேக அடையாளங்கள் ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில் காட்ட ஆயத்தமாக இருக்கிறாரு. இன்னொருத்தரை பற்றி நம்ம பார்க்கலாம். ரெண்டு ராஜாக்கள் இருபதாவது அதிகாரத்தில் எசேக்கியா ராஜா வியாதிப்படுற அந்த சூழ்நிலை நம்ம பார்க்கலாம். முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக இருந்தான். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். அதற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, மூணாவது வசனம், ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதுக்கு முன்னே கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி. பாருங்க, இந்த சம்பவங்கள் எல்லாருக்கும் அநேகருக்கு தெரிஞ்சிருக்கும். எசேக்கியா சீக்கிரத்தில் மரணித்திருவன்னு ஏசாயாட்ட வந்து ஆண்டவர் சொல்லி விடுறாரு. அதை சொன்ன உடனே எசேக்கியாவுக்கு ரொம்ப கவலையாயிருச்சு, கலக்கமாயிருச்சு. ஆயிட்டு திருப்பி மீண்டுமா ஆண்டவர் இடத்துல அலறாரு. ஆண்டவர் இடத்துல அலறாரு. திருப்பி உடனே ஆண்டவர் மனம் இறங்குறாரு. மனம் இறங்கி ஏசாயாட்ட சொல்றாரு, நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாக ஏஸ் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் உன்ன விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். உன் நாட்களோட பதினைந்து வருஷங்களை கூட்டுவேன். உன்னையும் இந்த நகரத்தையும் அசீரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்து என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் இந்த நகரத்துக்கு ஆதரவாய் இருப்பேன் என்று சொல் என்றார்.
பாருங்க, மீண்டுமா என்ன சொல்கிறார் அப்படின்னா, எசேக்கியாட்ட வந்து ஏசாயாட்ட சொல்லி விடுறாரு, அவருடைய விண்ணப்பத்தை நான் கேட்டிருக்கேன், நான் கண்ணீரை கண்டிருக்கேன், அதனால் இன்னும் பதினஞ்சு வருஷத்தை நான் தாரேன்னு சொல்லு அப்படின்ட்டு சொல்கிறாரு. பின்பு ஏசாயா, அத்திப்பழத்து அடையை கொண்டு வாருங்கள் என்றான். அதை அவர்கள் கொண்டு கொண்டு வந்து பிளவையின் மேல் பற்று போட்ட போது அவன் பிழைத்தான். நல்லா இந்த ஒரு வார்த்தையை புரிஞ்சுக்கணும். எசேக்கியா ராஜாவோட அவருக்கு இருக்கதான சரீர பிரச்சனைக்கு இவர் ஒரு ஒரு மருந்தை கொடுத்த உடனே அவர் பிழைத்தார் அப்படின்னு போட்டிருக்கு. பிழைத்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாருன்னு பார்த்தா, எசேக்கியா ஏசா ஏசாயாவை நோக்கி, கர்த்தர் என்னை குணமாக்குவதற்கும் மூன்றாம் நாளில் நான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவதற்கும் அடையாளம் என்ன என்றார். பாருங்க, பிழைச்சிட்டாரு, அவருக்கு ஒரு ஹீலிங் நடந்திருக்கு. அதற்கடுத்து கூட ஆண்டவரிடத்துல ஒரு அடையாளத்தை கேட்கிறார். இதை நம்ம ஒரு விசுவாச குறைவாக நம்ம பார்க்க வேண்டாம். இந்த இடத்துல வந்து அவர் ஆண்டவரிடத்துல ஒரு அடையாளத்தை கேட்கிறாரு. அதற்கு ஏசாயா, கர்த்தர் தாம் சொன்ன வார்த்தையின்படியே செய்வார் என்பதற்கு கர்த்தரால் உனக்கு உண்டாகும் அடையாளமாக சாயை பத்து பாகை முன்னிட்டு போக வேண்டுமோ, பத்து பாகை பின்னிட்டு திரும்ப வேண்டுமோ என்று கேட்டான். அதற்கு ஏசாயா, சாயை பத்து பாகை முன்னிட்டு போகிறது லேசான காரியம், அப்படி வேண்டாம், சாயை பத்து பாகை பின்னிட்டு திரும்ப வேண்டும் என்றார். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் ஆகாசுடைய சூரிய கடிகாரத்தில் பாகைக்கு பாகை முன் முன்போன சாயை பத்து பாகை பின்னிட்டு திரும்பும்படி செய்தார். பாருங்க, எப்படி ஒரு அடையாளம்னா, நம்ம நம்ம கேட்குற அடையாளம் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு சின்ன சின்ன அடையாளங்களை கேட்போம். நான் போகும்போது இடையில இந்த கார் வந்ததுன்னா இதான் அடையாளம் ஆண்டவரே இப்படின்லாம் சிலர் கேட்போம். ஆனால் எவ்வளோ பெரிய அடையாளத்தை அவர் கேட்டிருக்கார் தெரியுமா? ஒரு குறிப்பிட்டதான சூரிய கடிகாரம் மாதிரி ஏதோ ஒரு அந்த காலத்தில் ஏதோ ஒன்று இருந்திருக்கு. அதோட நிழல் அதோட நிழல் வந்து பத்து பாகை அப்படின்ற அளவு, அதாவது இங்கிலீஷை பார்த்தா ஸ்டெப்ஸ், டென் ஸ்டெப்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஸ்டெப்ஸில் ஒரு டிஃப்ரெண்ட் வேணும், அந்த நிழல் வந்து டிஃப்ரெண்ட் ஆகணும், டென் ஸ்டெப்ஸ் வந்து பின்னாடி வரணும் அப்படின்ற மாதிரி வந்து அவர் கேட்கிறாரு. அந்த நிழல் வந்து பின்னாடி வரணும். இது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு உலகம் சுத்துதுல உருண்டை, அந்த சுத்துறதே சில மணித்துளிகள் வந்து அப்படியே பேக்கில் வரணும் அப்படின்றது அளவுக்கு பயங்கரமான ஒரு அற்புதம். டைம் ட்ராவல் அப்படின்னு நம்ம நிறைய கான்செப்ட்லாம் பார்க்குறோம். அந்த அளவுக்கு வேதத்தில் டைம் ட்ராவல்ங்கிறது வேதத்தில் நடந்திருக்கு என்பதற்கு ஒரு சாத்தியமாக தான் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படி ஒரு அப்படி ஒரு அதிசயத்தை அடையாளமாக கேட்கிறாரு எசேக்கியா. அது நிறைவேறிச்சு. ஆண்டவர் அதை நிறைவேற்ற அந்த அடையாளத்தை, ஆமாம் உண்மைதான், நான் அடையாளம் காட்டுறேன், உன்னை பதினஞ்சு வருஷம் இன்னும் உயிரோட வைப்பேன். பாருங்க, இந்த உலகம் உருண்டையே தன் சுற்றுறதுல ஒரு டிஃப்ரெண்ட்டை காட்டக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வாரானால் இன்றைக்கு அடையாளமாக உங்களுக்கு எவ்வளவு காரியங்கள் செய்ய முடியும். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சகோதரனுக்கு வாய் பேச முடியாத சகோதரனுக்கு ஜெபித்ததுனால அவன் வாய் பேச ஆரம்பித்த காரியத்தை பார்க்கிறோம். இந்த வசனத்தை கம்பேர் பண்ணும்போது அதெல்லாம் ஒரு தூசின்னு தான் சொல்லணும். இந்த வசனத்தில் அவ்வளவு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை ஆண்டவர் எசேக்கியா ராஜாவுக்கு செய்திருக்கிறார். அப்படி செய்திருக்கிறார், அவ்வளவு ஒரு பெரிய மகிமை செய்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, எத்தனையோ கேள்விகள், எத்தனையோ வேதனைகள். என் வாழ்க்கையில மீட்பு உண்டா? என் வாழ்க்கையில உயர்வு உண்டா? என் வாழ்க்கையில விடுதலை உண்டா? இந்த கட்டுகள்லேருந்து விடுதலை உண்டா? பிசாசின் போராட்டங்கள்லேருந்து எனக்கு விடுதலை உண்டா? அப்படின்னு அநேக பிள்ளைகள் நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஒருவேளை அதற்கு சில வருடங்கள் ஆகலாம். என்றைக்கு ஆண்டவரிடத்துல நீங்கள் ஒரு அடையாளத்தை கேட்க முடியும், அவர் இன்றைக்கே செய்ய முடியும். அநேகர் விசுவாசத்தில் இருப்போம், ஓ இன்னும் சில வருடங்களில் நமக்கு இந்த காரியங்கள்லாம் சரியாகும், ஒரு விசுவாசத்தில் இருப்போம். இன்னும் கூட ஆண்டவர் உங்களுக்கு அதை செய்வார் என்பதை விசுவாசிக்கிறதற்கு இன்றைக்கு ஒரு அடையாளத்தையும் செய்ய முடியும். நீங்கள் கேட்கலாம், அவர் செய்வார். அது மட்டும் இல்லாமல் அநேக விஷயம் செய்திருக்கிறார், அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஆண்டவர் அநேக அடையாளங்கள் நமக்கு வாழ்க்கையில் செய்திருக்கிறார். ஓ உட்கார்ந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஓ இவ்வளவு அடையாளம், ஓ இவ்வளவு என்னை மீட்டவர் இனிமே என்னை கைவிட்டுருவாரா? இத்தனை இடத்துல என்னை காப்பாற்றியவர் இந்த இடத்துல கைவிட்டுருவாரா? இத்தனை தற்கொலையின் பாதையில் நான் பல முறை தற்கொலையின் முயற்சி எடுத்திருக்கிறேன், என்னை காப்பாற்றியவர் இன்னொரு முறை தற்கொலைக்கு அனுமதித்து விடுவாரா? ஸோ வாழ்க்கையில் அநேக அடையாளங்கள் நமக்கு நடந்திருக்குது. இன்னும் அநேக அடையாளங்களை நீங்கள் கேட்கலாம். ஆண்டவர் நிச்சயமாக பாருங்க, கிதியோனோட வாழ்க்கையில அவர் மாறி திருப்பி திருப்பி அடையாளத்தை கேட்கிறார். இவர் பாருங்க, எசேக்கியா வந்து ஏற்கனவே பிழைத்துட்டாரு, அதுக்கடுத்தும் அது உண்மைதானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அடையாளத்தை கேட்கிறார். அதே போல் இன்றைக்கு அதே நேரத்தில் விசுவாசத்தில் யாரும் குறைஞ்சிடக்கூடாது, விசுவாசத்தில் ஒரு பர்சன்டேஜ் கூட குறைஞ்சிடக்கூடாது. ஆனால் ஆண்டவர் இடத்துல ஒரு அடையாளத்தை கேட்கலாம். என்னோட வாழ்க்கையில் இன்னொரு ஒரு காரியத்தை சொல்லி நான் ஜெபிக்கிறேன் பாருங்க. ஊழியத்திற்குள்ளே வந்தாச்சு, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலை, என்னை ஆண்டவர் எப்படி வழி நடத்துவார்னு தெரியல. ஒரு ஊழியக்காரர் என்ன வாராரு, வந்து நான் தொழில் செய்யும் போது என்னுடைய வாழ்க்கையில் நான் அநேக காரியங்களை ஆசைப்பட்டு இருந்தேன். நான் தொழில் செய்து இப்படி ஒரு இப்படி ஒன்று வாங்கணும், என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒன்று பெறணும், ஒரு இந்த மாதிரி பொருட்கள்லாம் நான் வாங்கணும், என்னுடைய லைஃபுக்கு இப்படி, பிள்ளைங்களுக்கு இப்படி செய்யணும் இப்படின்னு அநேக விஷயத்தை நான் ஆசைப்பட்டதுண்டு. இவர் ஜெபம் பண்ணும்போது நீ என்னெல்லாம் ஆசைப்பட்ட அப்படின்னு வரிசையை சொல்கிறாரு. நீ இந்த கார் ஆசைப்பட்ட, நீ இந்த வீடு ஆசைப்பட்ட, இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் சொல்லி இதை ஆண்டவர் உனக்கு தருவேன்னு சொல்கிறார். பேர் முதற்கொண்டு ஒவ்வொரு பேர், மாடல், லெட்டர், எழுத்து, எம்ஏசி மேக், இந்த மேக் கம்ப்யூட்டர் நீ ஆசைப்பட்ட, ஆண்டவர் தருவேன்னு சொல்கிறாரு. இந்த குறிப்பிட்டதான இந்த கார் ஆசைப்பட்ட, கரெக்டாக காரோட மாடல் பேர், அதோட வெர்ஷன் வெர்ஷன் வரைக்கும் சொல்லி இந்த காரை நீ ஆசைப்பட்ட, ஆண்டவர் தர்றேன்னு சொல்கிறாரு. ஸோ ஆண்டவர் இதை அடையாளமாக காட்டுகிறார்.
உன்னோட ஊழியத்தில் நீ நீ செய்து கொண்டே இரு, நான் உனக்கு இதை தருவேன். அடையாளமாக ஒரு தீர்க்கதரிசி மூலமாக சொன்னார். அதே போல் பாருங்க, ஆண்டவர் உங்களுக்கு அடையாளம் காட்ட ஆயத்தமாக இருக்கார். கண்களை மூடி ஜெபம் பண்ணும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே தகப்பனே, இன்றைக்கு நீர் உம்முடைய வார்த்தையை சொல்லியிருக்கிறீங்க. எங்கள் வாழ்க்கையில் அநேக அடையாளங்களை நீங்கள் காட்டியிருக்கிறீங்க. இன்னும் கூட அநேக அடையாளங்களை காட்டுங்க ஆண்டவரே. உயர்வுக்களை நடத்துங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் ஒருவேளை பலவீனத்தோட வியாதியோட இருப்பார்களானால், என்னென்ன வியாதி, என்னென்ன மனசஞ்சலம், என்னென்ன கடன் பிரச்சனை இருப்பார்களானால், இந்த நேரத்தில் தகப்பனே அவர்களை தொடுங்க ராஜா, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க, மீண்டுமாய் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம் ராஜா. மீட்பர் இயேசுவின் மூலமாய் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.